Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாமா, நீங்கள் இப்போ அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் அப்புறம் எதுக்காக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தீங்க? இந்த விஷயம் அக்காவுக்கு பிடிக்கலனாலும் அதை நீங்கள் செஞ்சுருக்கீங்களே, அது என்ன காரணத்துக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீ எதை நினச்சி வந்து உன்னுடைய புருஷனை வந்து இப்படியெல்லாம் நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லலாம், அது வந்து தப்பு இல்லையா? காவேரி உன்னுடைய குடும்பத்துக்காக ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்கா. ஏன் நீ நிவினை கல்யாணம் பண்ணிக்கும் போது கூட நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேனே, இனி நீ வந்து இவகிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது. காவேரி மட்டும் அவ வந்து பண்ண தியாகம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் அவளை கடவுள் மாதிரி கும்பிடுவீங்க நல்லா நான் சொன்னேனே, அது எல்லாமே மறந்துட்டும் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, இது உனக்கு சரின்னு படுதான்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன் ஏற்றுக்க முடியல? ஏன்னா நீ நினச்சிக்கிட்ட காவேரி விஜயும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து விரும்பிட்டு இருந்தாங்க. விஜய் வந்து ஒட்டுமொத்தமாக காவேரியோட லைஃப்பை விட்டு போயிடுவாரு, இப்படியெல்லாம் தானே நீ நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா மாமா, அப்படி கூட தான் நினச்சிக்கோங்க. வெண்ணிலாவை நீங்கள் எந்த அளவுக்கு விரும்பி இருந்தா இப்படி வந்து குழந்தை மாதிரி அவங்கள பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்க நீங்கள் என் அக்காவை விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பாக நீங்கள் என் அக்காவை விட்டு போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு யமுனா சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் கோபப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.